புண்ணியகந்தாம் சுப்ரசன்னாம் பிரசாதாபிமுகீம் பிரபாம் நமாமி சந்திரவதனாம் சந்திராம் சந்திரசகோதரீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் ஐம்பத்தி ஏழாவது திருநாமம் சந்திரவதனா என்பது. ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். வரலாற்று சம்பவங்கள்லாம் ஒரு முறை நடந்தால் மீண்டும் நடக்கும்னு. அப்படி ஒரு சம்பவம் திரேதாயுகத்தில் அயோத்தியில் நடந்த ஒரு சம்பவம் கலியுகத்தில் ஸ்ரீரங்கத்தில் மீண்டும் நடந்திருக்கிறது. அது என்ன சம்பவம்? திரேதாயுகத்துல அயோத்தியால ராமன் வனவாசம் புறப்படுகிறான். போறதுக்கு முன்னாடி ராமன் சீதையிடம் வருகிறான். சீதா, நான் வனவாசம் செல்ல வேண்டிய சூழல், எனக்கு பட்டாபிஷேகம்னு சொல்லியிருந்தார். ஆனா இப்ப அப்பா கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். பதினான்கு வருடம் நான் வனவாசம் போகணும், போயிட்டு வந்துடுறேன். கண்ணிமைக்கும் நொடியில் காலம் பறந்து செல்லும். நீ இங்க நாட்டுல பாதுகாப்பா இரு, நான் போயிட்டு வந்துடுறேன் நான் ராமன். சீத்தை சொன்னா, நானும் வருவேன். அக்ரதஸ்தே கமிஷ்யாமி, உங்களுக்கு முன்னாடி நான் நடப்பேன். உங்க திருவடியில ஒரு கல்லும் முள்ளும் குத்தறதுக்கு முன்னாடி என் பாதங்களில் நான் அதை வாங்கிக் கொள்வேன் என்று சொன்னாள் சீத்தை. ராமன் சொன்னான், இல்லம்மா அப்படி இல்ல, காடு சுடும் அப்படின்னா. சீத்தை கேட்டா, உன் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்றாள். உங்கள் பிரிவை விடவா காடு சுட போறதுன்னு கேட்டா. ராமன் சொன்னா, அப்படி இல்லம்மா, நிறைய காட்டு மிருகங்கள், எத்தனையோ அரக்கர்கள், இதனாலலாம் ஆபத்து வரும் காட்டுல, வேண்டாம் என்று சொன்னான் ராமபிரான். அதுக்கு சீத்தை சொன்னா, ஒரு வீரம் மிக்க ஆண்மகனுக்குத்தானே எங்க அப்பா அடியனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கார், நீங்கள் வீரன் தானே, என்னை காக்க வேண்டியது உங்கள் பொறுப்பல்லவோன்னா. ராமன் சொன்னான், நீ ஏம்மா கஷ்டப்படணும், நீ நாட்டுல சௌக்கியமா இருக்க வேண்டிய இளவரசியாச்சேன்னா. அப்ப சீத்தை சொன்னா, எஸ்துவயா சகச ஸ்வர்கஹா நிறையோயஸ்துவயா வினா, சுவாமி உங்களோடு சேர்ந்திருந்தால் அதுதான் எனக்கு ஸ்வர்க்கம், உங்களை பிரிந்தால் நரகம், அதனால உங்களோடு தான் நான் வர விரும்புகிறேன், வந்தே தீருவேன் நான் சீத்தை. இப்ப ராமன் பார்த்தான், இதுக்கு மேல நம்மால் சீத்தையை தடுக்க முடியாது, அவ வரணும்னு உறுதியோட இருக்கான்னு புரிஞ்சு போச்சு.
அதனால சீத்தை வருவதற்கு சம்மதிக்கிறான். ராமனே சொல்றான், உன்னை விட்டுட்டு போகணும் கஷ்டப்படுத்தணும்னு எண்ணம் இல்லம்மா, ஆனா நானா உன்னை வான அழைச்சின்னு போக கூடாது, உன் மனசு என்னங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கணும், அதுக்காகத்தான் அப்படி கேட்டேன், நீ விருப்பப்படுறேன்னா தாராளமா அழைச்சின்னு போறேன்னு சீதையை அழைத்து கொண்டு ராமன் வெளியே வருகிறான். இதுவரை சீதாராமர்களுக்குள்ள கடும் ஆர்கியூமெண்ட், வாக்குவாதம் நடக்கிறது. அதுவரை இளைய பெருமாள் லக்ஷ்மணன் வெளியில கை கட்டி காத்துட்டு இருந்தார். இப்ப ரெண்டு பேரும் சேர்த்தியில வெளியில வந்ததும் லக்ஷ்மணன் என்ன பண்ணானா, சீத்தையை முன்னிட்டு கொண்டு ராமன்ட்ட சரணாகதி பண்றான். இதைத்தான் நல்லா கவனிக்கணும். நேரா ராமன்ட்ட சரணாகதி பண்ணல. வால்மீகி ஸ்லோகம், சப்ராத்துஷ் சரணௌ காடம் நிபீட்ய ரகுநந்தனஹா சீதாம் உவாச்ச அதியசாஹா ராகவஞ்ச மகாவிரதம். சீத்தைய முதல்ல சீத்தை திருவடிகளை பிடிச்சுனானா, தாயே கொஞ்சம் அடியனுக்காக பரிந்துரை செய்யுங்கன்னா பண்ணிடுறேனே நான் சீத்தை. அதுக்கப்புறம் ராமன் திருவடிகளை பிடிச்சுட்டான். இப்ப பிரார்த்திக்கிறான், பவாங்ஸ்து சக வைதேஹ்யா கிரிசானுஷு ரம்ஸ்யதே அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரத ஸ்வபதச்சதே. நீங்கள் வனவாசத்திலே எழுந்தருளியிருக்கும் காலத்தில் அடியேன் கூடவே வந்து ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்யக்கூடிய பாக்கியம் கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அதற்காக அடியேனை உடன் அழைத்து செல்ல வேண்டும் என்று லக்ஷ்மணன் பிரார்த்தித்தான். அப்ப சீத்தை ராமனை குளிர்ந்து ஒரு பார்வை பார்த்தாளாம். சந்திரனை போன்ற முகத்தாலே சீத்தையின் முகத்தை பார்த்தான். ராமனும் குளிர்ந்து, அவ்வளவுதானே லக்ஷ்மணா, கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்படுற, வாடா அழிச்சுன்னு போறேன்னு சொல்லி லக்ஷ்மணனையும் அழைத்து செல்கிறான். வனவாசத்துல ராமனுக்கு எல்லா கைங்கரியங்கள் தொண்டுகள் அத்தனையும் செய்யும் பாக்கியத்தை லக்ஷ்மணன் பெற்றான். இது அந்த கோணத்துல மட்டும் பாருங்க. இதை ஜஸ்ட் நாம அவுட் ஆஃப் கான்டெக்ட் போயிட்டோம்னா மெயின் கண்டென்ட் நமக்கு ஸ்கிப் ஆயிடும். அதனால சொல்றேன், லக்ஷ்மணனை ராமன் அங்கீகரித்தான், குளிர்ந்து அனுகிரகம் பண்ணிட்டான். இந்த சம்பவம் திரேதா யுகத்துல அயோத்தியால நடந்தது. இது அப்படியே கலியுகத்துல ஸ்ரீரங்கத்துல ரிப்பீட் ஆச்சு. என்னைக்குன்னா பங்குனி உத்தர நன்னாளில் ஒரு ஆயிரம் வருடங்கள் முன்னாடி ராமானுஜர் வாழ்ந்த காலம். அங்கே திரேதாயுகம், இங்கே கலியுகம். அங்கே அயோத்தி, இங்கே ஸ்ரீரங்கம். அங்கே ராமனாக இருந்தவர் தான் ஸ்ரீரங்கத்துல நம்பெருமாளா எழுந்தருளி இருக்கார். அங்கே சீதாதேவியாக இருந்தவள் தான் ஸ்ரீரங்கத்துல ஸ்ரீரங்க நாச்சியாராக இருக்கிறாள். அங்கே லக்ஷ்மணன் தான் லக்ஷ்மண முனி இளையாழ்வார்னு போற்றப்படக்கூடிய ராமானுஜராக அவதாரம் பண்ணியிருக்கார். ஏன்னா அவரும் அதே ஆதிசேஷன். இப்போ ராமனுக்கும் சீதைக்கும் வாக்குவாதம் நடக்கும்போது லக்ஷ்மணன் வெளியில காத்துட்டு இருந்தான். அது போல பங்குனி உத்தரத்தன்று நம்பெருமாளுக்கும் ஸ்ரீரங்க நாச்சியாருக்கும் பிரணய கலகம்னு சண்டை மட்டையடி நடக்கிறது. அப்போ ராமானுஜர் கை கட்டி காத்துட்டு இருந்தார், இப்ப நாம எதுவுமே பேசப்படாதுன்னு.
ராமனும் சீத்தையும் சமாதானமாகி வரும்போதுதான் லக்ஷ்மணன் சரணாகதி பண்ணான். அது போல ராமானுஜரும் என்ன பண்ணார், பெருமாளும் தாயாரும் மட்டையடியெல்லாம் பூர்த்தியாகி தாயார் பெருமாளை வெண்ணெய் பூங்கொத்து வாழைப்பழம் எல்லாத்தாலையும் அடிக்க எல்லாம் ஆகி நம்மாழ்வார் வந்து ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறார். சமாதானம் ஆனப்புறம் இருவரும் பங்குனி உத்தர மண்டபத்திலே வந்து எழுந்தருள்கிறார்கள். சேர்த்தில நம்பெருமாள் ஸ்ரீரங்கநாச்சியார் இருவரும் பங்குனி உத்தர மண்டபத்திலே வந்து எழுந்தருள அப்ப ராமானுஜர் என்ன பண்ணார், ரெண்டு பேரும் சேர்த்தியில இருக்கான்னு சரணாகதி பண்ணார். லக்ஷ்மணன் என்ன பண்ணான், சீத்தையை முன்னிட்டு கொண்டு சீத்தையிட்ட முதல்ல பிரார்த்திச்சுட்டான். ஒரு பெரிய விஷயம் அண்ணாட்ட கேட்க போறேன், கொஞ்சம் சொல்லிடுங்கன்னா. அது போலத்தான் ராமானுஜரும் சரணாகதி கத்தியத்துல முதல்ல ஸ்ரீரங்க நாச்சியார் திருவடிகளை பிடிச்சிட்டார். தாயே கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கோ, ஒரு பெரிய பிரார்த்தனை பெருமாள்கிட்ட முன்வைக்க போறேன் அப்படின்னு ஸ்ரீரங்க நாச்சியார்ட்ட ராமானுஜர் பிரார்த்தித்தார். தாயாரும் சொல்லிட்டா, அஸ்துதே தயைவ சர்வம் சம்பத்ஸ்யதே, அப்படியே ஆகட்டும், நீ என்னென்ன கேட்கறியோ எல்லாம் பெருமாள் கொடுப்பார், நான் பாத்துக்கிறேன்னு தன்னுடைய சந்திரனை போல் குளிர்ந்த முகத்தால் பெருமாளை ஒரு பார்வை பார்த்தா ஸ்ரீரங்க நாச்சியார். அந்த பார்வைக்கும் அந்த முக அழகுக்குமே பெருமாள் நம்பெருமாள் கட்டுப்பட்டு எதா இருந்தாலும் கொடுக்க தயாராயிட்டார். இப்ப ராமானுஜர் என்ன பண்ணார், பெருமாள் திருவடியில சரணாகதி பண்றார். லக்ஷ்மணன் கைங்கரியத்தை பிரார்த்தித்தான். ராமானுஜரும் சரணாகதோஸ்மி தவாஸ்மி தாசகா என்று அதே கைங்கரியத்தை தான் கத்தியத்திரயத்துல பிரார்த்தித்தார். ஆனா என்ன ஒண்ணுன்னா ஒரே ஒரு வித்தியாசம், லக்ஷ்மணன் தனக்கு மட்டும் அந்த கைங்கரியத்தை பிரார்த்தித்தான். ஆனா ராமானுஜரோ தன்னுடைய திருவடி சம்பந்தம் உள்ள நம்ம அத்தனை பேருக்கும், இந்த உலகத்துல யாரெல்லாம் அடியேன் ராமானுஜதாசன் என்று சொல்கிறார்களோ அடியேன் ராமானுஜதாசன்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருக்கும் அந்த கைங்கரிய பாக்கியத்தை வைகுண்டத்துக்கு போய் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்யக்கூடிய பாக்கியத்தை அத்தனை பேருக்கும் சேர்த்து பிரார்த்தித்து விட்டார் ராமானுஜர். அப்ப பாருங்க எவ்வளவு அழகா ஒரு ஹிஸ்டரி ரிப்பீட் ஆகுதுன்னு. அங்கே ராமன், இங்கே நம்பெருமாள், அங்கே சீத்தை, இங்கே ஸ்ரீரங்க நாச்சியார், அங்கே வாக்குவாதம், இங்கே மட்டையடி உற்சவம், அங்கே லக்ஷ்மணன் காத்திருந்தான், இங்கே ராமானுஜர் காத்திருந்தார். சேர்த்தியில் வந்ததும் லக்ஷ்மணன் சரணாகதி பண்ணான், இவா சேர்த்தி மண்டபத்துக்கு வந்ததும் ராமானுஜர் சரணாகதி பண்ணார். லக்ஷ்மணன் சீத்தையை முன்னிட்டு பண்ணா, ராமானுஜர் ஸ்ரீரங்க நாச்சியாரை முன்னிட்டு பண்ணார். லக்ஷ்மணன் கைங்கரியத்தை ராமனிடம் பிரார்த்தித்தான், ராமானுஜரும் தனக்கும் தன் திருவடி சம்பந்தம் கொண்ட ராமானுஜதாசர்கள் அத்தனை பேருக்கும் வைகுண்டம் போய் கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை தான் பிரார்த்தித்தார். அப்படியே ரிப்பீட் ஆயிடுத்தா, ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ், அப்படியே ரிப்பீட் ஆயிடுத்து. ஆனா இந்த ரெண்டுலயும் காமனான விஷயம் என்னன்னா, பிராட்டியோடு கூடிய பெருமாள்கிட்ட தான் சரணாகதி பண்ணியிருக்கா, வெறும் பெருமாள்கிட்ட அவர்கள் சரணாகதி செய்யவில்லை. என்ன காரணம் அப்படின்னா, பிராட்டியினுடைய முகம் இருக்கே அது குளிர்ந்த சந்திரனை போன்றது. பெருமாளுக்கு எப்போதுமே நம்மளை பார்க்கும்போது இவன் இவ்வளவு பாபம் பண்ணியிருக்கானே, இவனை தண்டிச்சா என்ன, இவனுக்கு தண்டனை கொடுத்துட்டு அப்புறம் அனுகிரகம் பண்ணலாம்னு யோசிப்பாராம். அதுக்காக லக்ஷ்மணனும் ராமானுஜரும் பாபம் பண்ணியிருக்கான்னு அர்த்தம் இல்லை, நமக்காக அவ சரணாகதி பண்ணி காட்டுறா. அப்ப நாம டைரக்டா போய் பண்ணா, ஓ இவனா, இவனுக்கெல்லாம் அப்படியே தூக்கி கொடுக்கப்படாது, கொஞ்சம் தப்பு தப்புக்கெல்லாம் தண்டனையை அனுபவிச்சுட்டு வரட்டும், அப்புறம் கொடுக்குறேன்னு நினைப்பாராம். தாயார் சந்திரனை போல முகம் படைத்தவளா இருக்கா இல்லையா, கொஞ்சம் அவ ஒரு பார்வை பார்த்ததும் இந்த அமுதை பொழியும் நிலவுங்கிறோம், அந்த குளிர்ந்த கிரணங்கள் பெருமாள் மேல பட்டதும் பெருமாள் கூலாயி, சரி போ காலில் விழுந்துட்ட இல்லையா, இனிமே ஒழுங்கா இருக்கியான்னு கேட்கிறார். சரி ஒழுங்கா இருக்கேன்னு சொல்றோம். நம்ம தப்பை மன்னித்து பகவான் நமக்கு அனுகிரகம் பண்றான், கேட்ட வரத்தை கொடுக்கிறான். அப்ப பகவானை குளிர்விக்கக்கூடிய சந்திரனை போல முகம் படைத்தவள் பிராட்டி. அதனால சந்திரவதனான்னு அழைக்கப்படுகிறாள். அது அயோத்தியின் சீதையா இருக்கலாம், அல்லது ஸ்ரீரங்கத்துல ஸ்ரீரங்க நாச்சியாரா இருக்கலாம், அல்லது நம்முடைய ஒவ்வொரு ஒரு ஊரிலும் எழுந்தருளி இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரா இருக்கலாம். அப்போ அந்த முகம் சந்திரனை போன்ற முகத்தாலே குளிர்ந்து அனுகிரகம் பண்றா இல்லையா, அதுதான் ஐம்பத்தி ஏழாவது திருநாமம் சந்திரவதனா. டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். ஆஹ்லாதயத்யதா சந்திரஹா ஆபாத்ரான் வதனம் ஸ்ரீயஹா ததா தத் சந்திரவதனேதி ஈரியதே விபுதைரமா. குளிர்விக்கும் சந்திரனை போல குளிர்ந்த முகம் படைத்தவள். யாரை குளிர்விக்கிறான்னா பெருமாளையே குளிர்விக்கிறாளாம். அப்படி பெருமாளை குளிர்விக்கக்கூடிய சந்திரனை போன்ற முகம் படைத்தவள் சந்திரவதனா, ஐம்பத்தி ஏழாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து அயோத்தியிலே எழுந்தருளியிருக்கும் சீதாதேவியோடு நம்ம ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீரங்க நாச்சியாரையும் தியானித்துக் கொண்டு சந்திரவதனாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் எப்போதும் குளிர்ந்து நமக்கு எல்லா அனுகிரகமும் செய்வாள், பெருமாளுடைய அருளையும் பெற்றுத் தருவாள். நன்றி, வணக்கம்.